ஆசிரியர் தகுதித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். முந்தைய ஆண்டு தேர்வு வினாத்தாட்களிலிருந்து தமிழ் வினா விடைகள் பார்த்துட்ருக்கோம். இந்த தேர்வு 2023 பிப்ரவரி 10ஆம் தேதி நடந்த தேர்வில் இருக்கிற தமிழ் வினா விடைகள் இப்போ பார்க்க போகிறோம். கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நாலடியார். மக்களுக்கு நலம் செய்யும் வாழ்வியல் நெறிகளை எடுத்து கூறும் புறத்திணை பொருண்மொழி காஞ்சி. வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் நாலடியார். செப்புத் திருமேனிகளின் பொற்காலம் சோழர் காலம். தமிழ்மொழி எவ்வகையான மொழி குடும்பங்களில் அடங்கும்? திராவிட மொழிகளின் குடும்பங்களில் அடங்கும். சரியான தொடரை கண்டறிக. கூற்று 1. சிறுதலைப்பான தொகைச் சொல்லை விரித்து கூறும் இடத்தில் முக்காற்புள்ளி வரும். கூற்று 2. சொற்குறுக்கங்களை அடுத்து முற்றுப்புள்ளி வரும். இரண்டும் சரி. கோவில்களில் அகநாழிகையின் மேல் அமைக்கப்படுவது விமானம். திருக்குறளில் அறத்துப்பாலில் உள்ள இயல்களின் எண்ணிக்கை 4. அதை தமிழ் எண்ணில் எவ்வாறு குறிப்பிடலாம்? தி. ஜானகிராமன் எழுதிய சிறுகதை தொகுப்பு நூல் சக்தி வைத்தியம். தமிழ்மொழியின் உபநிடதம் என போற்றப்படும் நூல் தாயுமானவர் பாடல்கள். ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி. எந்தமிழ் நா என்பதை பிரித்தால் இவ்வாறு வரும்: எம் தமிழ் நா. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று போற்றப்பட்ட கவிஞர் கவிஞர் முடியரசன். கவிதை கிரீடம் என போற்றப்பட்ட நூல் குற்றால குறவஞ்சி. நட்சத்திரவாசி எனும் நாடகத்தை எழுதியவர் சிவராமலிங்கம். மேல்வாயை நாக்கின் நுனி வருடுவதால் பிறப்பது இர் இழ். வட்டத்தொட்டி எனும் பெயரில் இலக்கிய அமைப்பை நடத்தியவர் TKC. துய்ப்பேம் எனினே தப்புன பலவே என கூறும் நூல் புறநானூறு. இட்லிப்பூ எனப்படும் சங்கப்பூ எது? வெட்சி.
செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தை மக்கள் நலனுக்காக பயன்படுத்துவது தொடர்பான சிந்தனையோட்டத்தை முன்வைத்தவர் விக்ரம் சாராபாய். நாமக்கல் கவிஞர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? காந்திய கவிஞர். உடம்படு மெய்கள் எவை? இவ், இ. இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்? இந்த ஹைக்கூ கவிதையை எழுதியவர் யார்? அமுதோன். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே இக்கூற்று இடம்பெறும் நூல் புறநானூறு. இயற்கை அன்பு, இயற்கை தவம், இயற்கை இன்பக்களம், இயற்கை ஓவியம் அப்படின்னு அதுக்கு இந்த நூட்களுக்கு பெயர் வச்சிருக்கிறாங்க. என்னென்ன நூட்கள்னா கலித்தொகை, பத்துப்பாட்டு, சிந்தாமணி, பெரிய புராணம். இந்த நூல்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பெயர் வச்சிருக்கிறாங்க. இயற்கை அன்பு அப்படின்றது பெரிய புராணம், இயற்கை தவம் சிந்தாமணி, இயற்கை இன்பக்களம் கலித்தொகை, இயற்கை ஓவியம் பத்துப்பாட்டு. சன்மார்க்க சண்டமாருதம் யார்? முத்துராமலிங்க தேவர். தலை அப்படின்ற செய்யுள் பகுதியிலேருந்து கேட்டிருக்கிறாங்க. பொறுத்துக. காய் முன் நிறை, விலமுன் நிறை, மாமுன் நிறை, விலமுன் நேர், கனிமுன் நேர் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதில் வந்து விலமுன் நிறைன்றது நிறையொன்று ஆசிரியர் தலை. அடுத்து மாமுன் நிறை விலமுன் நேர் அப்படின்னு ரெண்டு கொடுத்துருக்கிறது வந்து இயற்சீர் வெண்டலை. இது ரெண்டும் இயற்சீர் வெண்டலை. அடுத்தது காய்முன் நிறை கொடுத்துருக்காங்களா? காய்முன் நிறை வந்து கலித்தலை. அடுத்தது கனிமுன் நேர், கனிமுன் நேர் வந்து ஒன்றா வஞ்சித்தலை. ஸோ 1க்கு 3, 2க்கு 1, 3க்கு 4, 4க்கு 2. இதான் ஆன்சர். 3 1 4 2. இந்த ஆன்சர் வந்து எதுலேயும் இல்லை. இது வந்து புக்கில் ரெஃபர் பண்ணி நம்ம கொடுத்துருக்குற ஆன்சர். இதுதான் கன்ஃபார்ம் ஆன்சர். இயற்கை இன்பக்களம் என்று சிறப்பிக்கப்படும் நூல் கலித்தொகை. பின்வரும் குறட்பாக்களில் எது ஏகதேச உருவக அணி வகையை சார்ந்தது? இந்த கேள்வி ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க. திருக்குறளை கொடுத்து கேட்டாங்க, இப்போ அணியை கொடுத்து திருக்குறள் கேட்குறாங்க. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் அப்படின்றது ஏகதேச உருவக அணி. 103 பாடல் வரிகளை கொண்ட நூல் முல்லைப்பாட்டு.
பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிபடாது என்று கூறியவர் பாரதிதாசன். பொறுத்துக. இவன் இந்நூல் இவர் அவ்வீடு. சேய்மை சுட்டு, அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு. அவ்வீடு அப்படின்றது சேய்மை சுட்டு, அது நல்லாவே தெரியும் நமக்கு. இவர் இந்நூல், இந்நூல்ன்றது புறச்சுட்டு, இவன் அகச்சுட்டு, இவர் அண்மை சுட்டு. Option D. சேகரம் என்பதன் பொருள் கூட்டம். பூமணி இயற்றிய சிறுகதைகளுள் ஒன்று உரிமைத்தாகம். வறண்ட வாழ்வு துளிர்க்க மழை போல் வந்தாய் நீ, இது எவ்வகை உவமை? பயன் உவமை. புயலிலே ஒரு தோணி எனும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினத்தை எழுதியவர் யார்? ப. சிங்காரம். உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி 21. நிகழ்கால இடைநிலை கின்று. கிரு, கின்று, ஆனின்று அப்படின்னு மூணு நிகழ்கால இடைநிலை இருக்குது. அதில் வந்து கின்று தான் இங்கே ஆப்ஷனில் கரெக்டானது. அகிர் புகை இலக்கண குறிப்பு தருக. ஆறாம் வேற்றுமை தொகை. அகிலது புகை. இறைமகன் வந்திருக்க இன்னும் நீ உறங்குதியோ, புறப்படு புன்னகை நீ பூத்தெதலோ ரெம்பாவாய். இவ்வரிகளை பாடியவர் இறையரசன். நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் நடுவுநிலை நின்றவர் என்று பட்டினப்பாலையால் பாராட்டப்படுபவர் வணிகர். நந்தீசுவரக்கன்னி எழுதியவர் குணங்குடி மஸ்தான். இளமை விருந்து எனும் நூலை படைத்தவர் கல்யாண சுந்தரனார். பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் என பாடியவர் நல்லந்துவனார். அளபெடுத்தல் என்பதன் பொருள் நீண்டு ஒலித்தல். கடற்கரையை உடைய விற்பனே இதில் பயின்று வந்துள்ள வழு பொருள் வழு. முதன் முதலில் கேலி சித்திரம், கருத்து வரைபடம் போன்றவற்றை உருவாக்கியவர் பாரதியார். அயோத்தியதாசர் நமது கொள்கைகளை வலியுறுத்தி ஒடுக்கப்பட்டோர் உரிமையை பாதுகாக்கவும் 1892இல் தொடங்கப்பட்ட சங்கம் திராவிட மகாஜன சங்கம். தவறான இணையை தேர்ந்தெடுக்கவும். இதில் எல்லாமே சரியாக இருக்குது. தமிழ் அரசி, மெய் உயிர் மெய் உயிர் மெய் உயிர் உயிர். இங்கே வந்து பார்த்தோன்னா உயிர் உயிர் தான் இருக்குது. ஆனால் இவங்க மெய் மெய்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது தவறான இணை. கரிசல் பகுதியில் வழங்கப்படும் ரோசி என்ற சொல்லின் பொருள் உரசுதல். வித்தகர், கிளவி வல்லோன், ஓவமாக்கல் என்று அழைக்கப்படுபவர் ஓவியர். கல்வி தொடர்பான நூல்கள் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் எத்தளத்தில் உள்ளன? நான்காவது தளத்தில் உள்ளன. கீழே உள்ள சொற்களில் இணை எழுத்தில்லாத சொல்லை கண்டுபிடிக்கவும். பக்கம், கங்கை, மண்டபம், தந்தம் மூணுமே இணை எழுத்துக்கள் தான். இதில் இணை எழுத்து கிடையாது. தொல்காப்பிய இயல்களின் மொத்த எண்ணிக்கை 27. தமிழ் கொஷின் பேப்பர் எல்லாத்துலேயுமே தொல்காப்பியம் சார்ந்து ஒரு வினாவாவது குறைஞ்சது வந்துடுது கண்டிப்பாக. யானை டாக்டர் என்னும் புதினம் எந்த சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? அறம். தற்பவம் சொல்லை தேர்க. வருடம். சித்தர் மரபிலே தீதறுக்கும் புது சிந்தனை வீச்சுக்கள் பாய்ந்தனவே என்று தமிழின் பெருமையை பாடுபவர் வாணிதாசன். பொருத்துக. இரடி நரலும் மகுளி ஆர்தரபு சோற்றுக்கஞ்சி ஒலிக்கும் வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த திணை குளிர்ந்த மழை. நரலும்னா ஒலிக்கும், அது தெரியும். அடுத்தது ஆர்தரபு அப்படின்றது வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, மகுளி சோற்றுக்கஞ்சி, இரடி திணை. Option B. சரியான நிறுத்தற்குறிகள் தேர்க. இது நாளையும் நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னா இந்த நூலுக்கு வந்து ஒற்றை மேற்கோள் குறி வரணும். அது இதில் சரியாக வந்திருக்கும். ஒற்றை மேற்கோள் குறிக்கு முன்னாடி ஒரு கமாவில் கமா போட்டிருக்கணும். இங்கே கமா இருக்கும். கடைசியாக முற்றுப்புள்ளி இருக்கும். மிச்சம் எல்லாமே தப்பு தப்பாக தான் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு சரியானது ஆப்ஷன் ஏ. மறைமலை அடிகள் மரணத்தின் பின் மனிதர் நிலை எனும் நூலை இயற்றினார். அதில் தான் நிறுத்தற்குறிகள் சரியாக இருக்குது. பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம் என்று பாடியவர் பாரதியார். இது வந்து 10ஆம் தேதி நடந்த தேர்வில் இருக்கிற தமிழ் வினாக்கள்.